இவர்கள் தங்களுடைய ஹார்ட் ஒர்க்கா, ஸ்போர்ட்ஸா, மோட்டிவேஷனா, கமாண்டிங்கா, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கியூட்டா, ஒரு வீரம் பராக்கிரமத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களா, கொஞ்சம் வேகம் நிறைந்தவர்களாக, கொஞ்சம் கோபம் நிறைந்தவர்களாகவும் நாம் இவர்களை காண முடியும். திருமண முறிவு, love failure, அதன் மூலம் தவறான பழக்க வழக்கங்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், அங்கே போய் ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்க வேண்டியது, சில நேரங்களில் சில தண்டனைகளையும் கூட அனுபவிக்க வேண்டிய அமைப்பு எல்லாமே இவர்களுக்கு இந்த ராகு திசையில் ஏற்படும் விதமாக அமைகிறது. அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் மேல் எந்த கிரகம் இவர்கள் ஜனனகால ஜாதகத்தில் நிற்கிறதோ அந்த கிரகத்தின் தசா புத்தி அந்தரங்கள் வரும்பொழுது இவர்களது ஹெல்த், வெல்த் இந்த இரண்டு விஷயங்களிலும் பாதிப்பு என்பது ஏற்படுகிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நட்சத்திரங்களின் அடிப்படையில் நாம் காணொளிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவில் நாம் எடுத்திருக்கக்கூடிய நட்சத்திரம் என்பது உத்திர நட்சத்திரம். நட்சத்திராதிபதி சூரியன். இந்த நட்சத்திரமானது சிம்ம ராசி, கன்னி ராசி இரண்டு ராசிகளிலும் இடம்பெறுகிறது. இதற்கு மிருகமாக கொடுக்கப்பட்டுள்ளது என்பது எருது, அதாவது புல் என்பது இதற்கு அனிமலாக கொடுக்கப்பட்டுள்ளது. சபரிமலை சாஸ்தாவின் அவதார நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பெயரின் ஆரம்ப எழுத்துக்கள் டே டோ என்று பாப்பி என்றும் வரும். மகேந்திர சிங் தோனி தலை என்று அழைக்கப்படக்கூடிய நபர், அவரது பெயரானது MS Dhoni, to என்றுதான் ஆரம்பிக்கிறது. அவர் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். இதுதான் அவருடைய ஜென்ம நட்சத்திரம். தெய்வ அருள் பொருந்திய நட்சத்திரமாகவும் ஆளுமை திறன் நிறைந்த நட்சத்திரமாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தெய்வ அருள் பொருந்தியவர்களாகவும் ஆளுமை நிறைந்தவர்களாகவும் ரொம்பவும் கான்பிடென்ட்டாக ஒரு நல்ல ஹேண்ட்லிங் பவர் நிறைந்தவர்களாக மற்றவர்களை பக்குவமாக வேலை வாங்கக்கூடிய அதீத அறிவாளிகளாக நாம் இவர்களை காண முடியும். These people are very presentable. வலிமை நிறைந்தவர்கள். செல்ஃப் மோட்டிவேஷன் இவர்களுக்கு அதிகம் உண்டு. சூரியனின் நட்சத்திரம் என்பதனால் இந்த ஷார்ட்கட் எல்லாம் இவர்களுக்கு பிடிக்காது. நேர்மையானவர்கள். பொதுவாக இவர்கள் ஏமாந்தாலும் மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு போக்கு இவர்களிடம் உண்டு. அடக்கி ஆள்வது, அட்மின் பவர், படிப்பால், அனுபவத்தால், உழைப்பால் மேலும் மேலும் நாம் உயர வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் இவரிடம் அதிகமாக உண்டு. நேர்மை, ராயல் அண்ட் ஒரு கம்பீரம் இவர்களிடம் எப்பொழுதுமே காணப்படும். சிம்ம ராசியில் வரும் பொழுது மிகவும் போல்டாக செயல்படுவது, தனிமையாக போராடக்கூடிய ஒரு போக்கு, முன்னிருந்து காட்டிக்கொள்வது, அனைவரையும் முன்னுக்கு வர வேண்டும், அனைவரையும் முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று போராடுவது, தே ஹானர் த கமிட்மெண்ட், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, உதவிகளை இவர்கள் மறப்பதில்லை. ஏதாவது ஒரு விஷயத்தில் அந்த உதவிகளை கூட திருப்பி கொடுத்து விடுவார்கள்.
அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்பு எல்லாம் கொஞ்சம் அதிகமாக காணப்படும். சூரியனின் நட்சத்திரம் என்பதனால் சிம்ம ராசியில் வரும் பொழுது கோபம் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் தூக்கலாகத்தான் காணப்படுகிறது. இவர்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் மெக்கானிக்கலாக செயல்படுவார்கள். வெரி ஃப்ரெண்ட்லி. ஃப்ரெண்ட்ஷிப் என்று வரும் பொழுது இறங்கி வந்து அதிகமாக உதவி செய்யக்கூடிய நபர்களாகவும் ஈஸி டு மிங்கிள் வித்தாக நாம் இவர்களை காண முடியும். கன்னிராசியில் உள்ள இந்த நட்சத்திரம் என்பது சூரியன் மற்றும் புதன் இந்த இரண்டு இயல்புகளையும் பிரதிபலிப்பதாக காணப்படுகிறது. கொஞ்சம் சாஃப்டாகவும் பிஸ்னஸ் அண்ட் இனோவேட்டிவ் ஐடியாஸ் நிறைந்தவர்களாகவும் போராடி வெற்றி பெறுபவர்களாகவும் அதிகமாக காதல் தோல்வியால் கொஞ்சம் துவண்டு போகக்கூடிய நபர்களாகவும் கொஞ்சம் சின்ன சின்ன வம்பு வழக்கு அல்லது கடன், எதிரி, நோய் தொல்லை என ஆறாம் வீடாக வருவதனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் நடுவயதில் சந்திப்பவர்களாகவும் பின் வயதில் ஆன்மீக ஈடுபாடு, தர்ம காரியங்கள் அதிகம் செய்யக்கூடிய நபர்களாகவும் இறங்கி வந்து மற்றவர்களுக்காக அதிகம் உதவி செய்யக்கூடிய நபர்களாகவும் நல்ல செயல்திறன் உள்ளவர்களாகவும் ஒரு உன்னதமான போக்கு உள்ளவர்களாகவும் புனிதமானவர்களாகவும் புத்திசாலித்தனம் நிறைந்தவர்களாகவும் எல்லா விஷயங்களிலும் முடிந்தவரை நேர்மை, நாணயம், நன்னடத்தையை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை காண முடியும். இளமையில் தடை, போராட்டம் என்பது கொஞ்சம் அதிகமாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. புத்தியின் சாதுரியத்தை வைத்துத்தான் இவர்கள் முன்னேறுவார்கள். அதிகார பதவி பெறுவதற்கு அதிகம் முயற்சிக்கக்கூடிய நபர்கள். காதல் கலப்பு திருமணம் பொதுவாகவே இந்த கன்னிராசியில் பிறந்த நபர்களுக்கு அதிகம் காணப்படும். இதன் காரணம் இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் சுக்கிரன் என்பது உச்சம். இந்த ராசியாதிபதி புதன் என்பது இவர்களுக்கு ஏழாவது வீட்டில் நீசம் என்பதனால் அதிகமான வேறு இனம், வேறு மதம் சம்பந்தப்பட்ட நபர்களை திருமணம் செய்யக்கூடிய நபர்கள் நிறைய. இந்த கன்னிராசியில் பிறந்த நபர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் தந்தையின் அன்பை பெறுவது என்பது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. இதன் காரணம் சூரியன் என்பவர் இவர்களுக்கு 12ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இவர்களுக்கு 2ஆம் வீட்டில் நீசம் அடைவதாகவும் இவர்களுக்கு 8ஆம் வீட்டில் உச்சம் அடைவதுமாக வருவதுதான். These people try to help others to the maximum. ரொம்பவும் ஓப்பனாக எடுத்த எடுப்பிலேயே இவர்கள் பேச மாட்டார்கள். ஆனால் இந்த கம்யூனிகேஷன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது தொழில் என்று வரும் பொழுது மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் these people are very good in keeping their timing. மருத்துவ தொழிலெல்லாம் நாம் இவர்களை அதிகம் பார்க்க முடியும். These persons are basically very very responsible.
Very good in bonding with partners. அதாவது இவர்களுடைய கூட்டாளிகளுடன் பொதுவாகவே ஒரு நல்ல உறவை இவர்கள் மெயின்டைன் பண்ணுவார்கள். இவர்களுக்கு அதிகமான பிரச்சனைகள் என்பது எங்கு வருகிறது என்றால், இவர்களுடைய தந்தையை இழந்த பிறகு அதிகமான சுமைகளை தாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது இவர்கள் கொஞ்சம் தடுமாறுகிறார்கள். அதற்கு பிறகு ஒரு காலகட்டத்துக்கு பிறகுதான் இவர்கள் வாழ்வில் ஒரு வெற்றியை, அதாவது அந்த செகண்ட் ஹாஃபில் தான் அந்த வெற்றியை இவர்கள் சுவைக்கிறார்கள். Very very happy persons, and they are also very confident and committed. And they are also very confident and committed, good in savings, but they spend good for marriage life. இவர்களுடைய திருமண வாழ்வு என்று வரும்பொழுது கட்டுக்கடங்காமல் ஒரு செலவை பண்ணித்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நிறைய நபர்களுக்கு ஏற்படுகிறது. These people are very practical and very logical. ரொம்ப எமோஷ்னலாக உணர்வு பூர்வமாக அனைத்து விஷயங்களிலும் இவர்கள் அட்டாச் ஆவார்கள். And they think very beneficial for others. மற்றவர்களுக்கும் ஒரு மேன்மையை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்பது இவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். And they take care of others. We can get good help from them. இவர்களிடமிருந்து நாம் நல்ல உதவிகளை இவர்களிடமிருந்து நாம் உதவிகளை பெற முடியும். If they identify someone is doing mistake, then they move away. அதாவது இவருடன் இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது தவறு செய்தால் பெரிதாக அவர்களை தண்டிப்பதோ அல்லது இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடாமல் இவர்கள் நாசுக்காக ஒதுங்கி விடுவார்கள். முடிந்தவரை தங்களால் நோ அப்படிங்கிற வார்த்தையை சொல்லாமல் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வதற்கு இவர்கள் முயற்சிப்பார்கள். அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை காண முடியும். And these people value relationship. இவர்களுக்கு ஒரு ரிலாக்ஸ்டான மைண்ட் அப்படிங்கிறது பின்வாழ்வில் பெரிதாக கிடைப்பதில்லை. இப்போ இந்த நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ள மிருகம் என்பது காளை. அப்போ அதிகமாக பொதி சுமக்க வேண்டிய ஒரு அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது. அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அமைப்பு. இவர்களை நம்பி நாம் களத்தில் இறங்கலாம். கண்டினியூஸ் எஃபர்ட்னு சொல்லக்கூடிய விடாமுயற்சி என்பது இவர்களிடம் இருக்கும். எதையுமே நன்றாக யோசித்து சமாளிக்கக்கூடிய ஆற்றல், செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் இவரிடம் உண்டு. அறிவு பூர்வமாக விஷயங்களை தேடுவார்கள். அரசனுக்கு நிகரான ஒரு கிராண்டியரான எண்ணங்கள் காணப்படும். ராயல், ஜெய்ஜாண்டிக், பிராண்டடான விஷயங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். And they always expect a long term relationship. ஆதரிப்பது, பாதுகாப்பது, ஒரு செல்வ செழிப்பு இவர்களிடம் உண்டு. தவறான இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் நிறைய, அதாவது குறிப்பா இந்த இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு தவறான இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் ஒரு லாஸ் ஏற்பட்டு அதன் மூலம் அடிபட்டு பின்வாழ்வில் திருந்தக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை காண முடியும். இவர்களுக்கு ஒரு பிளஸ் என்னன்னா குடும்ப அபிவிருத்தி என்பது அதிகம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு.
இப்போ ஒரு நபர் இந்த நட்சத்திரம், அதாவது உத்திர நட்சத்திரத்தில் பிறக்கிறார் என்று எடுத்துக்கொள்வோம். அவர் ஜனனமாகும் பொழுது அவருக்கு அந்த சந்திர தசை என்பது சிலருக்கு 6 வருடம் இருக்கும், சிலருக்கு 2 வருடம் இருக்கும். ஆவரேஜா ஒரு 5 வருடம் இந்த சந்திர தசை இருக்கிறது என்று எடுத்துக்கொள்வோம். இந்த சந்திர தசையில் பொதுவாகவே தாயின் அன்பு, தாயின் காதலை அதிகம் பெறுவது, ரொம்பவும் சுட்டி குழந்தையாக இருப்பது, வேகமாக செயல்படுவது, ஓரளவுக்கு வசதிகளை பெறுவது, ஒரு நல்ல நட்பு வட்டாரத்தை பெறக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பார்க்க முடியும். இந்த சந்திர திசை முடிந்த பிறகு இவர்களுக்கு இந்த செவ்வாய் திசை என்பது இருக்கிறது. இந்த செவ்வாய் திசை என்பது இவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாயின் நிலையை பொறுத்து இவர்கள் தங்களுடைய ஹார்ட் ஒர்க்கா, ஸ்போர்ட்ஸா, மோட்டிவேஷனா, கமாண்டிங்கா, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கியூட்டா, ஒரு வீரம் பராக்கிரமத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களா, கொஞ்சம் வேகம் நிறைந்தவர்களாக, கொஞ்சம் கோபம் நிறைந்தவர்களாகவும் நாம் இவர்களை காண முடியும். இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக ஜனனமாகும் பொழுது சூரிய திசையில் பிறப்பார்கள். இந்த சூரிய திசை என்பது சிலருக்கு 3 வருடம் பாக்கி இருக்கும், சிலருக்கு 6 வருடம் பாக்கி இருக்கும். ஆவரேஜா இந்த சூரிய தசை என்பது இவர்களுக்கு ஒரு 5 வயது வரை இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த சூரிய திசையில் இவர்கள் கொஞ்சம் வேகம் நிறைந்தவர்களாக காண முடியும். கிட்டத்தட்ட 5 வயதில் இவர்களுக்கு இந்த சந்திர தசை என்பது பிறக்கிறது. இந்த சந்திர தசை என்பது 10 வருடம். அப்போ 5 வயது முதல் 15 வரை இவர்களை சந்திர தசையில் நாம் காண முடியும். இந்த சந்திர தசையில் நல்ல தாயன்பு நிறைந்தவர்களாகவும், ரொம்பவும் ஓரளவுக்கு நாட்டி குழந்தைகளாகவும், ரொம்பவும் ஸ்பீடாகவும், ஓரளவுக்கு லக்ஸுரி நிறைந்தவர்களாகவும் இவர்களை காண முடியும். நல்ல கலைகளை எல்லாம் இவர்கள் கற்பார்கள். அப்போ 15 வயதில் இவர்களுக்கு ஆவரேஜா எடுத்துக்கொண்டோம்னா இந்த செவ்வாய் திசை என்பது ஆரம்பிக்கிறது. இப்போ சிம்மத்தில் பிறக்கும் பொழுது இவர்களுக்கு செவ்வாய் என்பது சுபராகவும், கன்னியில் பிறக்கும் பொழுது செவ்வாய் என்பவர் அஷ்டமாதிபதியாகவும் வருகிறது. ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் எவ்வாறு இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் இந்த செவ்வாய் திசை இவர்களுக்கு என்ன பண்ண போகிறது, இவர்களை ஒரு ஆக்டிவான குழந்தைகளாக மாற்றுகிறதா, ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகளில் ஈடுபடுத்துகிறதா, இவர்கள் மற்றவர்களை கமாண்ட் செய்யக்கூடிய கேப்டனாக மாறுகிறார்களா, இந்த அக்ரிகல்ச்சர் போன்ற விஷயத்தில் ஈடுபடுகிறார்களா, அல்லது இவர்கள் இந்த ஃப்ரெண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மோட்டிவேஷன் பெற்று இந்த அத்லெட்ஸாக மாறுகிறார்களா, அல்லது தொழில்நுட்ப கல்விக்கு ஒரு ஃபவுண்டேஷன் போடுகிறார்களா, எல்லாமே இந்த செவ்வாய் திசை என்பது ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் எவ்வாறு இருக்கிறது. ஒரு சிலருக்கு இந்த நேரத்தில் சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட்டு அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை என்பது வருகிறது. சிலருக்கு அதிகமான கோபமும் இந்த செவ்வாய் திசையில் ஏற்படுகிறது. இதெல்லாம் முடிந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 22 வயதில் இந்த 18 வருட ராகு திசை என்பது ஆரம்பிக்கிறது.
இந்த 22 to 40 குரூஷியலான பீரியட், ஒரு ஃபவுண்டேஷன் என்பது இந்த ராகு திசையில். சில பேர் இந்த ராகு திசையில் படிப்பதற்கு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள், மாவட்டங்களுக்கு போக வேண்டிய ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். இந்த வயதில் இவர்களுடைய வாழ்க்கை என்பது முழுவதுமாக செட்டில் ஆகிவிடும். Subject to the placement of Rahu in the natal horoscope. இந்த ராகு என்பது ஒருவேளை ஜாதகத்தில் சுபபலம் பெற்றிருந்தால் மேலே உயரே உச்சியிலே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு படிப்பாக இருக்கட்டும், நாலேஜ், கணிதம் செய்யக்கூடிய ஆற்றல், ஸ்பெகுலேட்டிவ் இன்கம், ஜாபு, அதன் பிறகு வருமானம், வீடு, வாகனம், வசதி எல்லாமே மின்னல் வேகத்தில் இவர்களுக்கு நடைபெறும். நிறைய லவ் மேரேஜ், கலப்பு மணம், மொழி விட்டு மொழி, இனம் விட்டு இனம் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு எல்லாமே இவர்களுக்கு இந்த ராகு திசையில் ஏற்படும். இந்த ராகு இவர்களுடைய ஜாதகத்தில் ஒருவேளை மைனஸாக இருந்தால் நிறைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும், படிப்பில் சின்ன சின்ன கோளாறுகளையும், திருமண முறிவு, love failure, அதன் மூலம் தவறான பழக்க வழக்கங்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், அங்கே போய் ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்க வேண்டியது, சில நேரங்களில் சில தண்டனைகளையும் கூட அனுபவிக்க வேண்டிய அமைப்பு எல்லாமே இவர்களுக்கு இந்த ராகு திசையில் ஏற்படும் விதமாக அமைகிறது. பொதுவாக நன்மையா தீமையா என்பதை இந்த ராகு ஜனனகால ஜாதகத்தில் எவ்வாறு இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் முடிவு செய்ய முடியும். பிறகு கிட்டத்தட்ட 40 வயதில் இவர்களுக்கு இந்த குரு திசை என்பது ஆரம்பிக்கிறது. மேக்சிமம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு திசை, குறிப்பாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மை செய்வதற்காக அமைகிறது. ஒரு உயர்வு ஏற்படுத்தக்கூடியது. சில பேர் லோன் வாங்க வேண்டிய அமைப்பு, லோன் வாங்கி ப்ராப்பர்ட்டி வாங்க வேண்டிய அமைப்பு, நிறைய பேர் சுயமாக தொழில் ஆரம்பிப்பது. ஏன்னா கன்னிராசியில் வந்து அமரும் பொழுது குரு என்பவர் இவர்களுக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் கூட்டாளிகளுடன் வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஃபியூச்சர் பத்தி ரொம்ப கவலை, டென்ஷன் இதெல்லாம் ஏற்பட வேண்டிய ஒரு அமைப்பாக வருகிறது. 40 வயதிலிருந்து கிட்டத்தட்ட 56 வயது வரை இவர்களுக்கு இந்த குரூஷியலான குரு திசை என்பது வருகிறது. இப்போ இந்த குரு திசையில இவர்களுக்கு சிலருக்கு ஹெல்த் ப்ராப்ளம், இந்த ஃபிட்னஸ் பக்காவாக வைத்துக் கொள்வது, இதெல்லாம் கிளீனாக இருக்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய சனி திசையை இவர்கள் எளிதாக கடந்து விடலாம். கிட்டத்தட்ட 55 56 வயதில் இந்த சனி திசை என்பது ஆரம்பிக்கிறது. இப்போ சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக குரு திசை நன்மை அளிக்கக்கூடிய திசையாகவும், கன்னி ராசியில் பிறந்த நபர்களுக்கு சனி திசை என்பது நன்மை அளிக்கக்கூடிய திசையாகவும் அமைகிறது. Provided placement of these two planets in the natal horoscope, அதை பொறுத்து தான் நாம் இந்த விஷயத்தை தீர்மானம் செய்ய முடியும். சனி திசையில் இவர்களது குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் செட்டில்மெண்ட் செய்யக்கூடிய அமைப்பாகவும் வருகிறது. இதற்கு சூட்சுமமாக நாம் எடுத்து பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு பொறுப்புள்ள நபர்களாகவும் நல்ல சாதுர்த்தியம் நிறைந்தவர்களாகவும் இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை நாம் பார்க்க முடியும். இவர்களுக்கு சந்திரன் என்பவர் இவர்கள் இந்த நட்சத்திரத்தின் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கும் பொழுது, உத்திரம் 1ஆம் பாதத்தில் ஒரு நபர் பிறந்திருந்தால் நவாம்சத்தில் சந்திரன் என்பவர் தனுர் ராசியில் இருப்பார். அப்போ அங்கு குருவின் இணைவு ஏற்படுவதனால் நல்ல நாலேஜ் உண்டு, பாக்கியம் உண்டு, உயர்நிலை அதிகாரம் உண்டு, நல்ல ஆளுமை, கான்டாக்ட்ஸ் உண்டு, நல்ல அந்த teaching profession, banking profession, auditing, finance சம்பந்தப்பட்ட துறைகள், இதற்கு ரிலேட்டடான ப்ரொஃபஷன்ஸை எடுத்துக்கொள்ளலாம். இது தனுராசி மண்டலத்தில் வருவதனால் இந்த IAS officers, IPS officers, government officers, advocates, உயர்நிலை தொழில்கள், வெளிநாட்டு அமைப்பில் எல்லாம் நாம் பொதுவாகவே இவர்களை காண முடியும். உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம் அல்லது 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்கும் பொழுது சந்திரன் என்பவர் நவாம்சத்தில் முறையாக மகர ராசியிலோ அல்லது கும்ப ராசியிலோ இடம் பெறுகிறார். இந்த இரண்டு ராசிகளுமே சனி பகவான் அவர்களின் வீடாக வருவதனால் ஓரளவுக்கு தடை, போராட்டம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் ஜெயிக்காமல் செகண்ட் அட்டம்ப்டில் நாம் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு என்பது ஏற்படுகிறது. கொஞ்சம் இந்த டிராவல்ஸ் சம்பந்தப்பட்டது, லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்டது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில், ஹெச்ஆர் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட தொழில், கடினமான உடல் உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு ஆற்றல் என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த மெட்டல்ஸ், லிக்னைட்டு போன்ற தொழில்கள், அந்த சுரங்கம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் நாம் இவர்களை வெற்றிகரமாக பார்க்க முடியும். உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் சந்திரன் என்பவர் நவாம்சத்தில் மீன ராசியில் வருகிறார். அப்போ இந்த வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, மீடியா, ஊடகம் சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாம் வெற்றி கொடி நாட்டுபவர்களாக இந்த சுக்கிரனுக்கு உண்டான, ஏனென்றால் சுக்கிரன் அங்கு உச்சமடைவதனால் சுக்கிரனுக்கு உண்டான தொழில்கள், அதாவது இந்த ஆடம்பரம், luxury, comfort, jewellery, textiles, food business, இதிலெல்லாம் முதன்மையான நபர்களாக, ஞானம் பொருந்தியவர்களாக, ஆரம்பத்தில் ஒரு தோல்வி அடைந்தாலும் பின்னாளில் வெற்றி அடையக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை காண முடியும். ஓரளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். These people are very flexible and very intelligent persons. இவர்கள் எந்த துறையில் இறங்கினாலும் அதில் ஒரு சாதனையாளர்களாக பின்னாளில் வரக்கூடியவர்களாக இவர்களை காண முடியும். இந்த உத்தர நட்சத்திரத்தில் இவர்கள் பிறந்திருக்கும் பொழுது சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இவர்களுக்கு 22வது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்பது திருவாதிரை நட்சத்திரம். புதன் இந்த ராசி மண்டலத்தில் இந்த நட்சத்திரம் என்பது அமர்ந்திருக்கிறது. அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் மேல் எந்த கிரகம் இவர்கள் ஜனனகால ஜாதகத்தில் நிற்கிறதோ அந்த கிரகத்தின் தசா புத்தி அந்தரங்கள் வரும்பொழுது இவர்களது ஹெல்த், வெல்த் இந்த இரண்டு விஷயங்களிலும் பாதிப்பு என்பது ஏற்படுகிறது. இதற்குண்டான சொல்யூஷன் என்ன என்பது அந்த கிரகத்தின் காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் தான் நாம் எடுக்க முடியும். இதற்குண்டான பரிகாரங்களை நீங்கள் தேடும் பொழுது உங்கள் ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஒரு தெளிவான ஜோதிடரை பார்க்கும் பொழுதுதான் துல்லியமான தீர்வு என்பது உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, உங்களது ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் இந்த நட்சத்திரத்தில் வரும் பொழுது இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.